ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அபியை எப்படியாவது இந்த 6 மாதத்துக்குள்ள அவன் மனசை துப்போ அப்படியே ஊற வச்சு புழிஞ்சு துவைச்சு காய போட்டு கிளிப்பு போட்டு மடித்து அயன் பண்ணி பீரோவில் வைக்கலை. பீரோலுங்கிறது அதாவது அவரோட மனசுக்குள்ளே, அந்த மனசுக்குள்ளே அபியை தூக்கி நான் வைக்கலை, அபி மனசுக்குள்ளே என்ன தூக்கி நான் வைக்கலை, நான் ராகவ் இல்லடா அப்படின்னு கண்ணாடி பார்த்து மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மலேசியா கூட்டிகிட்டு போகிறாங்க. மலேசியாவுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற முருகன் கோயில் மேலே சத்தியம் பண்ணுறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க உண்மையிலேயே அப்போ மது உங்களுக்கு கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லையா? எப்படி இஷ்டம் இருக்கும், என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்கிற கிறுக்கி அப்படிங்கிறாங்க. என்னமோ நம்ப முடியல. பார்க்கலாம் பார்க்கலாம் 6 மாதம் வரைக்கும், அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் இருக்கிறீங்க ஐயா பிள்ளை அப்படியே தான் நினைக்கிறீங்களா இல்லையாங்கிற பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். ஐயோ இது என்னடி, இது என்ன தக்காளி வெங்காயம் சாமான் வாங்குறதா, பிடிக்கலன்னா மாற்றிக்குவோம் அப்படிங்கிறதுக்கு காதல்மா காதல் அப்படிங்கிறாங்க. ஓ காதல் அப்படிங்கிறாங்களா அபி? ஏமா அபி இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணுற? இல்லை இல்லை, நீங்கள் மது மதுன்னு உருகிக்கிட்டு இருந்தீங்க. என்னை இப்போ போன மாதம் வரைக்கும் கூட என் மதுவுக்கு ஈடாகவே மது அப்படிடி இப்படிடி அப்படி ஆ ஓன்னு அப்படி புலம்பி தள்ளுவீங்க. இப்போ என்ன மதுவாவது மண்ணாங்கட்டியாவது அப்படிங்கிற அளவுக்கு மாறிட்டீங்களே, அதன் மாற்றம் என்னவோ அப்படிங்கிறாங்களா. எல்லாம் நீ தாண்டி என் பொன்வண்டு அப்படிங்கிறாரு. என்னது பொன்வண்டா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. உன் கண்ணு இருக்கே அது கருவண்டு அப்படிங்கிறாங்க. போதும்மா நீங்கள் நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. சரி இப்போ எனக்கு ஓவராக பசிக்குது வாங்க சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்களா. சரி வா சாப்பிடுவோன்ட்டு போயிட்டு சாப்பிட போகிறாங்க. அபிக்கு பிடிச்சதா ஐட்டம்லாம் ஃபுல்லாக ஆர்டர் பண்ணுறாங்க. எப்படி பாஸ் எல்லாம் எனக்கு பிடிச்சதா ஐட்டம் பண்ணுறீங்க, ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படிங்களா. எல்லாம் தெரியும்டி, உங்க கூட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்ல, நான் உங்ககிட்ட ஒரு நாள் கூட சொல்லலையே அப்படிங்கிறாங்க. பிடிச்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க கூட இருக்கிற பிடிச்சவங்ககிட்ட கேட்டுக்கிட்டே தெரிஞ்சுக்கலாம். என் கூட பிடிச்சவங்க யாரு அப்படிங்கல, என் மச்சினிச்சி தான். ஓ அக்கா கிட்ட கேட்டுக்கிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சூப்பர், இதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாங்க. 2 பேரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சு அப்பா சூப்பராக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆனாலும் எனக்கு இது எதுவும் பண்ணுற மாதிரி இருக்குது, வயிறு இப்போவே ஒரு மாதிரியே குத்துது, அதெல்லாம் சரியாக போயிடும், இதெல்லாம் நல்லா தாண்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க, ரூமுக்கு போயிடுறாங்க. நல்லா ஒரு வாரம் என்ஜாய் பண்ணணும் பாட்டி சொல்லியிருக்காங்க. இடையில வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன் பிச்சு போடுவேன் அப்படின்னு ராகவ் சொல்ல, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலைங்க அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் சரின்னு ரூமுக்கு போயிடுறாங்க. போகும்போதே வயிற்றை பிடிச்சிக்கிட்டே போகிறாங்க. ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குல்ல, நல்லா நல்லா அழகாக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. என்னது அழகாக இருக்கா? ஏன் நம்ம ஊரில் மட்டும் அழகு இல்லையா? அழகாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இது வேறு லெவலுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏ அப்படிலாம் இல்லைம்மா, நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தில் தான் இருக்குது, எதையுமே பக்கத்தில் இருக்கையில் அவங்களுக்கு அருமை தெரியாது, அப்புறம் தான் புலம்புறது. என்ன யாரை பார்த்து என்னை பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அபி. உடனே ராகவ் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டா சரி, அதே இதை உங்களுக்கும் சொல்லலாம்ல. கடந்த ஒரு 5-6 மாதங்களாக ஐயா பிள்ளை எப்படி இருந்தீங்க, என்னை எப்படி புரிஞ்சுக்காம என்ன மாதிரி இருந்தீங்க, இப்போ தான் என்னன்னு தெரியலை, நடிக்கிறீங்களா ஒன்றும் புரியலை. இங்கே பாரு அபி, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் நடிக்கிறேங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லாத, எனக்கு நடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே கூல் கூல் அப்படிங்கல ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆகுது அப்படிங்கல, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது, என்னால் தாங்க முடியல அப்படின்னு புலம்புறாங்க.
என்னம்மா ஆச்சு, எனக்கு வயிறு வலிக்குதுங்கிறேன், அப்புறம் மறுபடியும் என்னமாச்சு என்ன ஆச்சுன்னா ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு இப்படி தவிக்கிறாங்களா. சரி இரு நான் போய் மெடிக்கல் ஏதாவது மாத்திரை இருந்தால் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. ஏன் ராகவ் அப்படிங்கிறாங்க, என்னை விட்டுட்டு போறீங்க, ஏ இங்கே என்ன காட்டுக்குள்ளே விட்டுட்டு போகிறேன், இல்லை இருந்தாலும் எவ்வளோ பெரிய ரூமு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இரு நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்களா. அது கொஞ்சம் நைட் ஆயிடுது. எல்லா இடத்தையும் பார்க்குறாங்க, எல்லாம் மூடி இருக்குது. அதுக்கப்புறம் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வயிற்று வலிக்கு வாங்கிட்டு வந்துடுறாங்க. மாத்திரை வந்து வாங்கிட்டு வரையும் போது பார்த்தீங்கன்னா சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிருதுங்க. நல்லா அப்படியே ஒரு கால் மணி நேரம் மழையில் நனைஞ்சிறாரு. அப்படியே நடுங்கிக்கிட்டு தான் வீட்டுக்கு வராங்க. ரூமுக்குள்ள வராங்க. வந்த கையோட அபி இந்தா எந்திரிச்சு இந்த மாத்திரையை போடு அப்படிங்கிறாங்களா. என்னாச்சு, என்ன இப்படி சொட்ட சொட்ட நனைஞ்சு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்களா. ஒன்றும் இல்லை அபி, மழை நனைஞ்சிருச்சு, மழை வந்துருச்சு நனைஞ்சிட்டேன் விடு அப்படிங்கிறாங்க. ஐயோ துவட்டுங்க தலையை, துண்டை எடுத்து தோட்டுங்க அப்படிங்கிறாங்க. டக்கு டக்குன்னு வேகமாக துண்டை எடுத்து கொடுக்குறாங்க. வயிற்று வலியோட அழகா அப்படியே தோட்டுறீங்களா இல்லை நான் தோட்டி விடணுமா அப்படின்னு கேட்கல. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே தோட்டிக்கிறேன்னு லைட்டாக தோட்டுறாரு. ட்ரெஸ்ஸை மாற்றுங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. நீ முதல்ல டேப்லெட் போடுமா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாத்திரையை போட்டுறாங்க. போட்டுட்டு அப்பா கொஞ்சம் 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 நேரத்தில் வலி குறைஞ்சிருது, நல்லா இருக்குங்க பரவாயில்ல அப்படிங்கிறாங்களா. என்ன சாப்பிட்டோம், சாப்பிட்டது சேரலையோ அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, சரியாக போயிடும் விடு, சூட்டு வலியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க அப்படிங்கிறாங்களா. போயிட்டு பாத்ரூம் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வராரு. மாற்றிட்டு வரவர் அவருக்கு அப்படியே தலையை பிடிக்கிறாரு. என்னாச்சு பாஸ்? இல்லை என்னன்னு தெரியல அபி, தலை வலிக்குது, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படிங்கிறாங்களா. நீங்கள் பாருங்கள், எனக்கு தலைவலி போய் திருவலி வந்துட்டு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு தலைவலியா அப்படின்னு சொல்லிட்டு தைலம் ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா? இல்லையே. சரி இருங்க நான் போய் தைலம் வாங்கிட்டு வரேன். ஐயோ வேணாம் அபி. ஏன் அப்படிங்கல, அங்கே எல்லா கடையும் மூடிட்டாங்க தெரியுமா, அப்புறம் மாத்திரை நான் எத்தனை கடை போய் அலைஞ்சு திரிஞ்சு நான் அலைஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே வச்சக்கண்ணு வாங்காம பார்க்க, என்னாச்சு? இல்லை எனக்காக நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்தீங்களா? என்ன அபி என் கூட இருக்கிற உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? அப்போது கூட இருக்குதுங்கிறக்காண்டி தான் செய்கிறீங்களா? சேச்சே அப்பெல்லாம் இல்லை அபி, என்ன நீ எது சொன்னாலும் இப்போ அப்படியே மாற்றி மாற்றி பேசுகிற, என் உயிரடி நீ ஒன்றுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறப்போ அப்படிங்கிறாங்க. தலை ரொம்ப வலிக்குது அப்படிங்கிறாங்க. சரி இங்கே ஏதாவது தைலம் இருக்கா நீங்கள் கேட்டு பார்க்குறேன் ரிசப்ஷனில் அப்படின்னு போகிறாங்களா. ரிசப்ஷன் கேட்க போகிறாங்க. அங்கே அப்போதைக்குங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஆ என்கிட்ட இருக்குமா, நீ ஏன் கஷ்டப்படுற, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைலம் கொடுக்குறாங்க. தலைவலி தைலம். ரொம்ப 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 தேங்க்ஸ்மா அப்படிங்கிறாங்க அந்த அபி. அந்த அம்மாட்ட நன்றி சொல்லிட்டு அபி வேகமாக ஓடி வர்றாங்க. ராகவ் என்ன பண்ணுறாரு, தலையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்காரு. ராகவ் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. என்ன மாத்த மருந்து கிடைச்சிச்சா அப்படிங்கிறாங்களா. நான் அங்கே கேட்டுக்கிட்டு இருந்தேன், அங்கே ஒருத்தவங்க நம்ம நாட்டிலேருந்தே வந்திருக்காங்க, இந்தாம்மான்னு சொல்லி கொடுத்தாங்க, அதான் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்களா. பரவாயில்லையே, இறக்க குணம் இருக்கும் போல இருக்கே. ஆ ஆ இருக்கும் இருக்கும், எல்லாத்துக்கும் உங்களை மாதிரியே இருப்பாங்க. ஏ என்னடி மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தமாக பேசுகிற அப்படிங்கிறாங்க. தலை வலிக்குதுல பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையில் ஒரு கொட்டு கொட்டுறாங்க. ஆ அப்படிங்கிறாரா. என்னாச்சு, தலை வலிக்குதுங்கிற கொட்டிட்டு ராகவ் அப்படி சொன்னோன்னே கரெக்ட் பாஸ் சூப்பர், இப்போ நான் கொட்டினேன்ல நங்குன்னு வந்துச்சா, அப்புறம் உங்களுக்கு தலைவலி சரியா போயிடும். ஏ யாருடி தலைவலிக்கு கொட்டுனா சரியாகும்னு சொன்னது? எங்கள் ஊர்லலாம் அப்படிதான் சொல்லுவாங்க, அப்படியே ரிப்பனை போட்டு இறுக்கிய கட்டிக்கிடுவோம், இல்லைன்னா செவத்துல முட்டிக்குவோம். ஏ தலையெல்லாம் வீணா போயிடும், மூளை கலங்கி போயிடும், அது தெரியாம நீ இத்தனை நாள் இந்த வைத்தியத்தை செஞ்சுட்டு இருந்தியா அப்படியா, ஐயோ அப்போ தெரியாமல் பண்ணிட்டேனா? இப்போ புரியுது. என்ன புரியுது? நீ இப்போ மரக்கலண்டு போய் திரியறதெல்லாம் அப்பப்போ நீ அந்த தலையை முட்டிக்கிட்டதுனால தானா அப்படிங்கிறார் ராகவ். இங்கே பாருங்க, ரொம்பலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ தைலத்தை கூட அந்த அம்மாட்டே கொடுத்துட்டு வந்துடுவேன், கொடுத்துட்டு வா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி திரும்புறாங்க. சரி சரி விடுங்க, உடனே பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அந்த மருந்தை எடுத்து ஓப்பன் பண்ணி அப்படி இங்கே வாங்க அப்படி சொல்லி தலையை எடுத்து அப்படியே மடியில் வச்சுக்கிறாங்க. அபி வச்சோன்னே இவருக்கு சந்தோஷம் தாங்கலை. இருங்க நானே தடவி விடுறேன் அப்படின்ட்டு மெதுவாக மெதுவாக அப்படியே நெத்தியில் அப்படியே தடவி விடுறாங்க. அப்படியே ஜுரம் கொளுத்துது. என்னாச்சு பாஸ் கொளுத்துது? ஆமாம் அபி எனக்கு முடியலை, நான் உன்கிட்ட சொன்னால் எதுவும் நீ ஃபீல் பண்ணுவேன்னு தான் நான் சொல்லலை. என்ன பாஸ் இப்படி ஜுரம் அடிக்குது, எனக்காக மாத்திரை வாங்க போய் இப்போ நீங்கள் பட்டுட்டு இருக்கீங்களே, நான் என்ன பண்ணுவேன், இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா அப்படிங்கிறாங்க. வேணாம் அபி அப்படிங்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாங்க. இங்கே பாருங்க கொளுத்துது அப்படின்னு சொல்லிட்டு தலையை அப்படியே மெத்தையில் இறக்கி வைக்கிறாங்க. போக போகிறாங்க, கையை பிடிக்கிறாங்க ராகவ். என்னாச்சு பாஸ் ஏன் கையை பிடிக்கிறீங்க அப்படிங்கல. இல்லை அபி நீ என்னை விட்டு போகணுமா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, இரேன். இல்லை பாஸ் இப்போ நீங்கள் விடிய விடக்குள்ள ஏதாவது ஆயிரும், நான் போய் டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறேன், வரட்டும், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாங்களா. இல்லை அபி நீ என் பக்கத்தில் இருந்தாலே சரியாயிரும். அட ஐயோ பாஸ் விடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அபி நீ என் கூட இருக்கு, நீ போனேன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, அப்படின்னு நடுங்குறாரா, குளிர் ஜுரம் வருது ஐயோ அப்படின்னு கையை பிடிச்சி உள்ளங்கையை வச்சு தேய்க்கிறாங்க. தேய்ச்சி விட்றாங்க. காலு ரொம்ப ஒரு மாதிரி ஆகுது. ஐயோ ப்ரெஷர் மாத்திரை போடுங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்படியே ஒரு மாதிரியா கண்ணு சொருகுது. அபி நீ போகாத அபி அப்படிங்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுவேன் பாஸ், ப்ளீஸ் பாஸ் அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரம் சரியாயிரு இருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வெளியில் போகிறாங்க. அபி அப்படின்னு ஒரு மாதிரி அப்படியே படுக்கிறாங்களா. கூப்பிட்ட கையோட கையை போட்டுட்டு கீழே அப்படியே டபக்குன்னு மண்டே அப்படி சாய்க்கிறாங்க. அவங்க போனவங்க என்ன பண்ணுறாங்க, திரும்பி ஓடி வர்றாங்க. ஓடி வந்துட்டு ராகவ் ராகவ் என்னாச்சு ராகவ், ப்ளீஸ் ராகவ் என்னை பாருங்க அப்படிங்கிறாங்களா. இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி தலை வலிக்குது அப்படிங்கிறாங்களா. இருங்க நான் போய் டாக்டர்கிட்ட போயிட்டு நான் டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வேகமாக ஓடுறாங்க. அங்கே போய் கால் பண்ணால் டாக்டர் இல்லை, லீவு, ஃபோன் எடுக்கல. இன்னொரு டாக்டர், அப்புறம் ஏதாவது டாக்டர் வருவாங்களா இல்லையா, ஏம்மா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, மிட் நைட் ஆக போகுது, இப்போ போய் கேட்குறீங்களே அப்படிங்கிறாங்க ரிசப்ஷனில். இப்போ பாவம் அவருக்கு முடியல, குளிர் ஜுரத்தில் தூக்கி போடுது, போர்வை இருந்தால் போத்திக்கங்க, ஒரு 2-3 போர்வை எடுத்து போத்திக்கங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ பாவமே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பொண்டாட்டி தானே, ஆமாம் கட்டி பிடிச்சிக்கோங்க சரியாக போயிடும். என்னது கட்டி பிடிக்கணுமா, என்னம்மா என்னம்மா யாரோ அடுத்த வீட்டால சொன்ன மாதிரி சொல்கிறீங்க, உங்கள் புருஷன் நல்லா ஆகணும்னா கட்டிப்பிடி வைத்தியம் சூப்பர் வைத்தியம், போய் கட்டி பிடிச்சி பாருங்க, என்ன நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற அபி பார்க்குறாங்க. அம்மா ஆபத்துக்கு பாம்புல என்ன சண்டையாக இருக்கீங்களா அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறாங்களா. நீங்கள் முழிக்கிறதுல தெரியுதே சண்டை இல்லாமல் இருந்தா அதெல்லாம் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க, ஆனால் சொல்லலை. அப்போ சண்டையாக இருக்கீங்க போல இருக்கு, போய் சமாதானம் ஆகிற வழியை பாருமா, போம்மா, உனக்காக எப்படி துடிச்சு வந்து மாத்திரையெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாரு, நீ இப்படி இருக்கிற, போய் கட்டிப்பிடி அப்படிங்கிறாங்களா. சரிங்க அப்படின்னு போகிறாங்களா. அம்மா நில்லுமா அப்படிங்கிறாங்களா. மறுபடியும் என்னங்க அப்படிங்கிறாங்க. நீ கட்டிப்பிடினா வெறும் கட்டி பிடிக்கிறத மட்டும் பண்ணாத, அப்புறம் முத்தம்லாம் கொடு அப்படிங்கிறாங்களா. முத்தம்மா ஏம்மா கொடுக்க மாட்டியா, என்னம்மா நீ அடுத்த நான் போதும் போதும் அடுத்த வீட்டுன்னு சொல்ல போறீங்க, நானே கொடுத்துக்கிறேன் அப்படின்னு அபி போக போறாங்க. அதுக்கப்புறம் அம்மா நில்லுமா அப்படின்னு, என்னங்க என்னம்மா நான் சொன்னதை மட்டும் நீ செய்யாமல் முத்தம் மட்டும் கொடுக்குற வேலையை வச்சுக்காத, இன்னும் அதையும் தாண்டி புனிதமான வேலையெல்லாம் இருக்குது இந்த உலகத்தில், உயிர் ஜீரணிக்குதே, அந்த அந்த வேலையை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் புருஷன் நல்லா ஆயிடுவார். ஐயோ அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டு ஓடுறாங்க. அப்படியே போய் உட்காராங்க. அவங்க அப்படியே ஒரு மாதிரியா நடுங்கிக்கிட்டே இருக்கார் ராகவ். அப்படியே தலையை வருடி வருடி கொடுக்குறாங்க. ராகவ் என்னாச்சு ராகவ் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அபி, என்னை விட்டு போகாத அபி, ப்ளீஸ் அபி, என் பொண்ணு வண்டே நீ தான் எனக்கு எல்லாமே, I love you D, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாதுடி, உன்னை நான் எப்போவோ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டு இப்போ லவ் பண்ணலை, எப்போ உன்னை நான் லவ் பண்ணேன் தெரியுமா, எப்போ அவன் வந்து உன்னை விக்னேஷ் பொண்ணு கேட்டானோ அப்போ தாண்டி என் மனசில் நீ இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன், அப்போ இருந்து உன்னை நான் உயிருக்கு உயிராக விரும்பினேன் அபி, ஏன் அபி என்னை வெறுக்கிற, என்னை விட்டு போகாத அபி ப்ளீஸ், மது என் மனசில் கொஞ்சம் கூட இல்லை, அவள் ஒரு சராசரி ஒரு மனுஷி அவ்வளோதான், அவள் மேலே எனக்கு காதெல்லாம் வராது அபி, நீ அவளை கல்யாணம் பண்ணி வச்சு அவளோட பாவத்தை நீ மறுபடியும் வாங்கிக்க போற, அவளை நான் தொடக்கூட மாட்டேன், மனசால ஏற்றுக்க மாட்டேன், உனக்காக நான் தாலியை கட்டினாலும் நான் ஓடி போயிடுவேன் அபி, அவ்வளோதான் அபி, என்னை விட்டுட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களா. I love you அபி அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஜுரம் கொளுத்துது. அப்படியே I love யூன்னு சொல்ல சொல்ல அந்த உதட்டில் போய் அப்படியே ராகவுக்கு அபியை முத்தம் கொடுக்குறாங்க. நெத்தியில முத்தம், கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே தள்ளி இருந்துட்டு தாங்க கொடுக்குறாங்க. இருந்தாலும் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரியா கை நடுங்குது. அப்படியே பாட்டாளி படத்தில் சரத்குமார் தேவயானி எப்படி ஒன்று சேர்றாங்களோ அதே மாதிரி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்றாங்க. அபியால ஒன்றுமே பண்ண முடியல. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. மலேசியாவுக்கு அனுப்பி வச்ச பாட்டியோட நல்ல எண்ணம் வாழ்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க, சங்கமிச்சிடுறாங்க, அழகாக ஒன்று கூடிடுறாங்க. இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. மது நினச்சாலும் சரி, முரளி நினச்சாலும் சரி, சுந்தரி நினச்சாலும் சரி, அந்த ஆண்டவன் முடிச்சு போட்டு விட்டான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் அழகாக ரெண்டு பேரும் ஒன்று சேர அப்படியே நல்லா தூங்கி போகிறாங்க. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிக்க போகிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன அடிச்சுக்க போகுதுங்களா, இல்லை நடந்த சாந்தி முகூர்த்தத்தை அப்படியே சண்டையாக நினச்சிக்க போகுதுங்களா பார்க்கலாம். சண்டையாக இருந்தாலும் ஊடல் போகும், சமாதானமாக இருந்தாலும் கூடல் இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஆக மொத்தம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்லபடியாக ரொமான்ஸிங் தான் போகும். இப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க, வேணான்னா கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.